ஹாய் உறவுகளே, welcome to Bakkiyam creational channel. உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, முப்பத்தி ஆறு இன்ச்சு பாடி சுற்றளவுக்கான ப்ளவுஸ் கட்டிங் வீடியோஸ் தான் இன்றைக்கி நம்ம போட போகிறோம். அதை எப்படி நம்ம அளவுகள் எடுத்து அளவு ப்ளவுஸ் வச்சு அளவு எடுத்து எப்படி நம்ம கட் பண்ணுறோம் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு வீடியோவாக போட போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை அமுக்கி வச்சுக்கோங்க. நான் அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் தையல் வீடியோவுக்கு தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுங்க. உங்களுடைய பாக்கியம் கிரியேஷனல் சேனல் வந்து உங்களுடைய ஆதரவுக்காக வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்து சப்போர்ட் கொடுங்க. ஓகே, இப்போ நம்ம வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த புடவைக்கான இந்த புடவையில தான் நம்ம ப்ளவுஸ் வெட்டிக்க போகிறோம். ஆல்ரெடி வந்து நம்ம லைனிங் ப்ளவுஸ்க்கு தான் கட் பண்ண போகிறோம். இப்போ இதில் நம்ம ப்ளவுஸ் வெட்டிக்கிறோம். முப்பத்தி ஆறு இன்ச்சு பாடி சுற்றளவுக்கான ப்ளவுஸ் வெட்டுறதுக்கு நம்மளுக்கு எவ்வளோ கிளாத் தேவையோ அந்த அளவு. ஆனால் புடவையில் வந்து பெரிய துணியாகவே இருந்துச்சு. இருந்தாலும் நான் நம்மளுக்கு போதுமான அளவு கிளாத் மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது இந்த கிளாத் நம்ம தனியாக வச்சுருவோம். இப்போது லைனிங் கிளாத் தான் ஃபஸ்ட் நம்ம கட் பண்ண போகிறோம். லைனிங் கிளாத் எப்படி கட் பண்ண போகிறோங்கிறத, லைனிங் ப்ளவுஸுக்கு மெயின் கிளாத்தை நம்ம தனியாக புடவையில் கட் பண்ண மெயின் கிளாத்தை நம்ம தனியாக வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ லைனிங் பிட்டு வச்சுருக்கோம். இதில் நம்ம எப்படி அளவுகள் எடுத்து தைக்கிறது அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ எப்படின்னா நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல் வீடியோவாக பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் வந்து அளவு ப்ளவுஸில் எப்படி நம்ம முப்பத்தி ஆறு இன்ச்சின்னு சொன்னோம் அப்படிங்கிற மெஷர்மெண்ட் அளவு உங்களுக்கு அளவு ப்ளவுஸில் ஃபஸ்ட்டு காட்டிக்கிறேன். இப்போ முப்பத்தி ஆறு இன்ச்சு பாடி சுற்றளவுக்கான ப்ளவுஸ் தான் இது. இந்த முப்பத்தி ஆறு இன்ச்சின்னு நான் எப்படி சொல்கிறேன் அப்படிங்கிறத ஒரு கஸ்டமர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அது எப் எப்படி நீங்கள் மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்க, இப்போ முப்பத்தி ரெண்டு இன்ச்சு சொல்கிறீங்க, முப்பத்தி நாலு சொல்கிறீங்க, முப்பத்தி ஆறு சொல்கிறீங்க, அப்புறம் முப்பத்தி ஆறு சொல்கிறீங்க, நாற்பது சொல்கிறீங்க, நாற்பத்தி ரெண்டு சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க ஒரு ச சிஸ்டர் வந்து என்கிட்ட. அதுக்கு தான் நான் அவங்களுக்கான தெளிவான பதிவை இப்போ நான் சொல்கிறேன். முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு இது மூணுமே ஒரே மெஷர்மெண்ட்டில் தான் நம்ம எடுப்போம். முப்பத்தி எட்டு இன்ச்சு பாடி சுற்றளவுக்கு உண்டான, அதாவது முப்பத்தி ஆறு இன்ச்சு சுற்றளவு நம்ம ப்ளவுஸு கட்டிங் அளவு எடுக்கணும் அப்படின்னா முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு இந்த முப்பத்தி எட்டு இன்ச்சு அளவு சுற்றுக்கு நம்ம வந்து எடுத்தால் தான் தச்சு முடிய நம்மளுக்கு முப்பத்தி ஆறு இன்ச்சு பாடி சுற்றளவு நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேவா? இப்போ வந்து நம்ம ப்ளவுஸை போட்டுக்கிட்டோம். இப்போ இந்த ப்ளவுஸில் வந்து நான் அளவு காட்டுறேன் பாருங்கள். நம்ம ஆம்கோல் இருக்குது தெரியுங்களா, கை, அதாவது ஷோல்டர், ஷோல்டர்லேருந்து கை இருக்குல்ல, இதில் நல்லா ஃபஸ்ட்டு வந்து நம்ம அளவு ப்ளவுஸை வந்து நல்லா நீவி, அவங்க வந்து கஸ்டமர் வந்து என்ன செய்வாங்க, அளவு ப்ளவுஸ் தானே நம்ம ஏதாவது ஒரு ப்ளவுஸை கொடுப்போம் அப்படின்னு கொடுத்துருவாங்க. ஆனாலும் அதை நல்லா நம்ம தண்ணி போட்டு நீவி சுருக்கம் இல்லாமல் நம்ம எடுத்துக்கிறணும். முதல்ல அது மாதிரி நம்ம செஞ்சோம்னா தான் சுருக்கம் இருக்காது, நம்மளுக்கு கட் பண்ணுறதுக்கு அளவுகள் எடுத்து கட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ முப்பத்தி ஆறு இன்ச்சு எப்படி சொல்கிறேன்னு நீங்கள் கேப் கேட்பீங்கல்ல, இந்த ஷோல்டர்கிட்ட நம்ம வச்சுக்கிறோம். நம்ம இந்த ஷோல்டர்கிட்ட இப்படி வச்சுக்கிட்டு இப்படி வச்சுக்கிறணும். தெரியுதா? கரெக்டாக ஒம்பது இன்ச்சு இருக்கா? நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. கரெக்டாக ஒம்பது இன்ச்சு இருக்குது. இந்த பாருங்க. இப்போ இந்த ஒன்பதை இந்த ஒன்பதை வந்து நாலாக நம்ம பிரிக்கிறோம். நாலாக பிரிக்கும்போது எவ்வளோ வருது? ஒம்பது ஒம்பது பதினெட்டு, பதினெட்டு பதினெட்டும் முப்பத்தாறு. அதனால தான் இது இப்போ வந்து இது வந்து நாலு பாகமாக தான் மடிச்சிருக்கோம். அப்படியே ப்ளவுஸை வந்து எப்படி மடிச்சிருக்கோம், இது ரொம்ப பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அதுக்காக தான் இன்றைக்கி நான் சொல்கிறேன். ப்ளவுஸை வந்து பாருங்கள், இது பின்பக்கம், இது முன்பக்கம், அப்படியே தூக்கி தான் நம்ம இப்படி மடிச்சிருக்கோம். சரி, ஓகே. இப்போ முப்பத்தி ஆறு இன்ச்சு மெஷர்மெண்ட்டுக்கு நம்ம அளவு எடுக்கணும். அளவு ப்ளவுஸில் என்ன அளவு இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஷோல்டர்லேருந்து தச்சு முடிய என்ன அளவு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தச்சு முடிய கரெக்டாக பதிமூன்றரை இருக்குது. நம்ம வந்து தையலுக்கெல்லாம் விடணும் துணி. பாருங்கள், இந்த ஷோல்டர் அளவுலேருந்து தச்சு முடிய பதிமூன்றரை நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அப்போ இதே அளவு தான் நம்ம எடுக்கணும். இப்படியே அளவு எடுக்கணும்னு நம்ம நினைக்கக்கூடாது. எப்படி அளவு எடுக்கணும்னா அது நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். தச்சு முடிய பதிமூன்றரை இருக்குது. இப்போ பாடி சுற்றளவும் பார்த்தாச்சு. அப்போ மொத்த ஷோல்டர்லேருந்து கையளவு பார்க்கும்போது ஷோல்டர் எத்தனை இன்ச்சு வருதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கிறணும். ஷோல்டர் வந்து ரெண்டே முக்கால். ஷோல்டர் வந்து ரெண்டே முக்கால் இருக்குது. நம்ம வந்து மூணு இன்ச்சு வச்சு மூணு மூணேகால் வச்சு வெட்டணும். லைனிங் ப்ளவுஸுங்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நம்ம விட்டு வெட்டிக்கிறணும். ஓகேவா? அதுக்கப்புறம் கையளவு கரெக்டாக தச்சு முடிய கை பைப்பிங் கொடுத்துருக்காங்க, அஞ்சு இன்ச்சு இருக்குது. தச்சு முடிய அஞ்சு இன்ச்சு இருக்குது. இப்போ வந்து நம்ம இந்த அளவுகளை நான் சொல்லிட்டேன். இப்போ எந்த மாதிரி முறையில் நம்ம வந்து ப்ளவுஸை மடித்து போட்டு லைனிங் ப்ளவுஸை மே லைனிங் கிளாத்தை எப்படி மடித்து போட்டு நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போது நம்ம ப்ளவுஸை வந்து மடித்து போட்டுக்கிட்டோம். கரபாகம் வந்து நம்மளுக்கு ஆப்போசிட்டில் இருக்கணும், மடிப்பு பக்கம் வந்து நம்ம பக்கம் இருக்கணும். இப்படி ரெட்டையாக மடிக்கிறோம் இல்லையா, அந்த மடிப்பு பக்கம் நம்ம பக்கம் இருக்கணும். இப்போ நான் அது மாதிரி தான் போட்டுக்கிட்டேன். கீழே வந்து நான் வந்து பட்டிக்காக ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். இது பின்பக்கத்தோட அளவு, பின்பக்கத்தோட அளவு இப்போ நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். அது மாதிரி மேலே வந்து ஷோல்டருக்காக நம்ம ஷோல்டர் பிடிக்கிறதுக்கு ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ இது கழுத்தளவு, இது பட்டி, இது வந்து ஷோல்டர். லைனிங்கிறதுனால கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ரா துணியை விட்டுக்கிறணும். ஏன்னா தச்சு பெரட்டணும் இல்லை, பிசுறுகள் தெரியாமல் தைக்கிறோம் இல்லையா, அதுக்காக. ஓகே, கை வந்து பாருங்கள், கையோட அளவை நல்லா இழுத்து வச்சு போட்டுக்கிறணும். எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கிறதெல்லாம் நம்மளுக்கு பிடிச்சி விட்டுக்கிறதுக்காக. இப்போ இது கரெக்டான அளவு. இப்போ நம்ம அளவு ப்ளவுஸை எடுத்துருவோம். அளவு ப்ளவுஸை எடுத்துட்டு ஸ்கேல் வச்சு நம்ம மார்க் போட்டுக்கிறோம். மொத்தம் வந்து ஆறு இன்ச்சுக்கு நம்ம ஒரு லைன் கொடுத்துக்கிறோம். இப்போ கை நம்மளுக்கு இதுதான் அளவு. இது எக்ஸ்ட்ரா வச்சுக்கிட்டோம். துணி எப்பயுமே எக்ஸ்ட்ரா இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது நம்ம பட்டி, நம்ம ஏற்கனவே அளவு எடுத்துட்டோம். பட்டிக்கான அளவு இது. கீழே இடுப்பு பட்டி போடுறோம் இல்லையா, அதுக்கு. இப்போ என்ன செய்யணும், ஒரு ஒரு இன்ச்சு அளவுக்கு நம்ம இந்த வளைவுக்காக இந்த இடத்துல ஒரு புள்ளியை குத்திக்கிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம கை பக்கம் வரும்போதும் நம்ம நல்லா வளைச்சி வெட்டுவோம் இல்லையா, அதுக்கு ஒரு இன்ச்சு அளவுக்கு நம்ம ஒரு புள்ளியை குத்திக்கிடுவோம். இப்போ அவ்வளோதாங்க. இப்போ பின்பக்கத்துக்கான மெஷர்மெண்ட்டு நம்ம எடுத்தாச்சு. இப்போ ஷோல்டரில் அது மாதிரி உயரத்தை பார்த்தீங்கன்னா அது உங்கள்கிட்ட சொல்லவே இல்லையா? கரெக்டாக வந்துருச்சா? பதிமூன்றரை இருக்கா? இந்த தையலுக்கு கீழே தான் நம்ம வைக்கணும். ஏன்னா கோடு போட்டிருக்கோம் இல்லையா, இது ஷோல்டர் தையலுக்கு போயிடும். அப்போ நம்ம இந்த ரெண்டாவது கோட்டில் இருந்ததே அளக்கும்போது கரெக்டாக நம்மளுக்கு பதிமூணரை தச்சு முடிய வந்துடும். நம்ம துல்லியமாக அளவுகள் எடுத்துட்டோம். பதிமூன்றரை தச்சு முடிய நம்மளுக்கு வந்துடும். இப்போ நம்ம கட் பண்ணிக்கிறோம். கழுத்து பாகத்தை நம்ம விட்டுறணும். இது வந்து நம்ம லைனிங் கொடுத்து ஒட்டிட்டு கட் எடுத்து தச்சுக்கலாம். அதனால் இப்படி கட் பண்ணிக்கிறோம். இப்போ நம்மளுக்கு பின்பக்கம் கரெக்டாக முப்பத்தி ஆறு இன்ச்சு பாடி சுற்றளவுக்கான மெஷர்மெண்ட்டு கழுத்து நம்ம எடுத்துக்கிட்டோம். அளவு ப்ளவுஸ் அந்த கஸ்டமர் எந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்களோ அந்த அளவுக்கு நம்ம அளவு எடுத்து நம்ம கட் பண்ணிக்கிட்டோம். பின்பக்கத்தோட அளவு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.